வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி, அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஆறு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முக்கியமாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது என்னவென்றால் சர்வத்திர அமாவாசை, வாஸ்து நாள். வாஸ்து பகவான் விழித்திருக்கக்கூடிய நேரமானது பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் நான்கு மணி ஒரு நிமிடம் வரை. இந்த வாஸ்து பகவான் பற்றி விஸ்வாவசு தமிழ் வருஷம் தமிழ் மாதத்தில் வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நாள் அப்படின்ற தலைப்பில் நம்ம சேனலில் ஆவணி மா ஆவணி மாதத்தினுடைய வாஸ்து பகவானுடைய பதிவு போட்டிருக்கோம். எல்லாரும் அவசியம் அந்த வாஸ்து பகவான் பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை வெள்ளிக்கிழமை என்று கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாத சிராவண மாசே ஆவணி மாதம் ஆறு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் தேய்பிரையாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி பதினேழு நாழிகை ஒரு வினாடி பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாசை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பிருகவாசரே. கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் நாற்பத்தி ஒன்பது நாழிகை இருபத்தி எட்டு வினாடி பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம். அதன் பிறகு மகா நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஆவணி மாதம் ஆசிலேஷா நட்சத்திரத்தில், அதாவது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் சர்வ அமாவாசை, வாஸ்து நாள். வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரமானது பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை. இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராசிரமம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் சனிக்கிழமை என்ற காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.